ஐப்பசி மாதத்தில் குரு பெயர்ச்சி அடைகிறார். அதிச்சாரமாக குரு பெயர்ச்சி அடைகிறார். Which is வருடாந்த கிரகம், மங்களகாரகன், சுபகாரகன்னு சொல்லக்கூடிய குரு மாறுவது ஒரு 10 நாளைக்கு கலவரமாக இருக்கும், ரணகலமாக இருக்கும். மக்கள் கூடக்கூடிய சந்தைகள், இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறைய கலவரங்கள் நடக்கலாம். ஒரு சில இடங்கள்ல கன்னி, ரிஷபம், மகரம் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஐப்பசி மாத பலன்களை தான் இப்போ மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். நியூ இயர் பலன்கள்னு சொல்லி நம்ம முன்னாடியே போட்டதுங்கிறது எல்லாருக்குமே பயங்கரமான ஆனந்தம். நிறைய ஃபோன் கால்ஸ், இமெயில், கிஃப்டெல்லாம் வருது. ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் ஒரு சாதாரண மனுஷன் தான், நான் கடவுள் கிடையாது, நான் ஒரு ஜோதிடன் மட்டும்தான். அதை எப்போவுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து நிறைய பேர் நீங்கள் டைரெக்டாகவும் கூப்பிட்டு பேசுகிறீங்க. And lot of enquiries and calls. நிறைய இடங்களில் வந்து செமினார்லாம் வந்து கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. Really happy. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி ஒரு ஒரு மாதமும் தமிழ் மாதத்துலேயுமே பயங்கரமான ஒரு மாற்றத்தை பொதுவாக நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்கும்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் வியூவர்ஷிப் ஆகட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு நன்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நல்லா துணிமணிலாம் வாங்கி நல்லா பட்டாசு வெடித்து சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்று தான், எந்த அளவுக்கு நம்ம உள்நாட்டில் உற்பத்தி செய்திருக்கக்கூடிய பட்டாசுகளை, பொருட்களை வாங்கி நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும். வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து பேசிக்கலாக இம்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நரக சதுர்தசி என்றால் அது அமாவாசை திதி முன்னாடி வரக்கூடிய ஒரு நாள், அதுதான் தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம். நரக சதுர்தசி அன்னைக்கு மிக முக்கியமாக நாம் என்ன பண்ணோம், எல்லாருக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம காலையில் 3 மணிக்கெல்லாம் தலை குளிச்சிடணும். குளிச்சுட்டு காலையில் 5:45க்குள்ளே முதல் வெடி, அதுக்கப்புறம் தான் காஃபி, அதுக்கப்புறம் தான் இட்லி, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால் அம்மா அப்பாவுடைய கால் பாதத்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அதையோட பெரிய ஒரு சமாச்சாரமே கிடையாது. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ஆயுள் பாவத்தை விருத்தி அடையணும். பொதுவாக தீபாவளி பண்டிகை அன்றைக்கி தலை குளிக்கிறதுனா சும்மா எடுத்து ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நல்ல எண்ணெயை நல்லா கொஞ்சமாக சூடாக காய்ச்சி 2 மிளகை போட்டு தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்க்கணும். மெயினாக பெரியவங்க பண்ண வேண்டியது, குழந்தைகளுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி முதுகெலும்பை நீவி விடணும். நீவி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆயுள் பாவம் விருத்தி அடையும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிராப்தம் நம்ம சனாதனத்தில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ தீபாவளி பண்டிகை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், நல்லா கொண்டாடணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிருக்கேன். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. நல்லா இருங்க. ரெண்டாவது, இந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் நவம்பர் 16ஆம் தேதி வரை இந்த ஐப்பசி மாதம் என்று நம்ம கூறுகிறோம். ஐப்பசி மாதம்னா சூரியன் துலாத்தில் பிரவேசமாகக்கூடிய ஸ்தானம், துலா மாதம் என்று கூட சொல்வோம். அதில் ரொம்ப முக்கியமாக என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் குரு பெயர்ச்சி அடைகிறார். அதிச்சாரமாக குரு பெயர்ச்சி அடைகிறார், which is very very good. ஏன் அப்படின்னா கடகத்துக்கு வந்து அவர் உச்சம் பெறுகிறார். முதல் விஷயமே வருடாந்த கிரகம் மங்களகாரகன் சுபகாரகன்னு சொல்லக்கூடிய குரு மாறுவது மிக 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 நல்ல விஷயங்களை கொடுக்கும். குரு மாறுறார், ரைட், ஓகே. அடுத்தது சூரியனும் மாறுகிறார். சூரியன் ஒரு ஒரு மாசமும் மாறிட்டு இருக்கார். அதாவது மாதாந்திர கிரகங்கள்ல சூரியனும் ஒரு கிரகம். அவர் கன்னி ராசியிலேருந்து துலாம் ராசிக்கு மாறுகிறார். அதுக்கப்புறம் அங்கே ஆல்ரெடி புதன் இருக்கார். இப்போ அந்த இடத்துல செவ்வாயும் சேருகிறார். ஒரு 10 நாளைக்கு கலவரமாக இருக்கும், ரணகலமாக இருக்கும். மெயினாக வணிக வளாகங்கள், அதே மாதிரி துணி மணி செய்ய வாங்கக்கூடிய மார்க்கெட்டு, துணி வாங்கக்கூடிய இடம், சந்தை மாதிரி இடங்கள், கல்யாண மண்டபம், அதே மாதிரி மக்கள் கூடக்கூடிய சந்தைகள், இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறைய கலவரங்கள் நடக்கலாம். ஒரு சில இடங்களில் பூகம்பங்கள், சில இடங்களில் தீ விபத்து, இந்த மாதிரி நடக்கலாம். அதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த சதர்ன் பெல்ட்டுன்னு சொல்லுவோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள். இந்த சைடு டவுன் சவுத் வெஸ்டர்ன் சைடில் பார்க்கும் பொழுது மெயினாக இந்த பிலிப்பைன்ஸ் மாதிரி இடம், ஜப்பான் மாதிரி இடம், இந்தோனேஷியா, பாலி, சுமத்ரா, மலேசியா, அதே மாதிரி இங்கே கீழே மாலதீவ்ஸு, இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் அசம்பாவிதங்கள், நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள், அதே மாதிரி கொஞ்சம் சுனாமி மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது ஒன்று. தமிழ்நாட்டில் லெவலில் பார்க்கும்பொழுது இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொன்னோன்னா செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வெள்ளூர், தர்மபுரி, காவேரிப்பட்டினம், அதுக்கப்புறம் செஞ்சி, பட்டுக்கோட்டை, ராணிப்பேட்டை இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் தேவையில்லாத கலவரங்கள், பயங்கரமான மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில இடங்களில் தீ விபத்துக்கள், சில இடங்களில் அசம்பாவிதங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். சம்டைம்ஸ் நிலச்சரிவுகள் மாதிரி நடக்கலாம். அதாவது பயங்கரமான போர் மாதிரி ஒரு சத்தம், சண்டை, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். சிவகங்கை, பாபநாசம், செங்கோட்டை, அதுக்கப்புறம் நெல்லை மாவட்டம், கோவில்பட்டி, தென்காசி இந்த மாதிரி இடங்கள்லையுமே நிறைய பிரச்சனைகள். இந்த இடங்கள்ல மெயினாக மக்கள் கூடக்கூடிய சந்தைகள், வணிக வளாகங்கள், அதே மாதிரி டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு, மால் இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும், அசம்பாவிதங்கள், நெரிசல்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். சில இடங்களில் தீ விபத்துகள் ஏற்படலாம், சில பேர் இறக்கக்கூடிய சம்பவங்கள்ங்கிற மாதிரி ஐப்பசி மாதத்தில் இருக்கப்படுது. Britain, Germany, Istanbul, England, Malaysia, Denmark இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள், அசம்பாவிதங்கள், பூகம்பங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, மன்னருக்கே பிரச்சனை ஆகலாம். நிறைய நிறைய அரசியல்வாதிகளுக்கு, அதுவும் மெயினாக துலா ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அல்லது மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அல்லது கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கண்டனம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கணும். இந்த ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஏராளமான பிரச்சனைகள், வாக்குவாதம், சண்டை, துக்கத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு என்ன சொல்லலாம், ஒரு சேஞ்சை கொடுக்கக்கூடிய மாதமாக கண்டிப்பாக 4 ராசிகளுக்கு அமோகமாக இருக்கிறதுல முதல் ராசி லக்னம் விருச்சிகம், இரண்டாவது கடகம், மூன்றாவது மீனம், நான்காவது கன்னி. இந்த 4 ராசிகளுக்கும் அற்புதமான மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. லைஃப் வந்து அப்படியே ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடில் சல்லுன்னு அப்போ போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் நிறைய இடங்கள் ஆல்ரெடி குறிப்பிட்டிருக்கேன் அதை. அந்த லக்கி பாஸ்கர் படத்தில் ஒரே ஷாட்டில் 64 பேப்பர் கிளியர் பண்ணி அது உங்களுக்கு புரியாது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தருணம். அந்த மாதிரி ஒரு குஷியான சம்பவங்கள் அடுத்த 4 மாதம் கண்டிப்பாக ஏற்படும். அதுலேயும் அந்த ஐப்பசி மாதத்தில் இம்மிடியட்டாக நடக்க போகிறது. அதில் ஏ கிளாஸாக இருக்கிறது விருச்சிகம், கடகம், மீனத்துக்கு. கன்னிக்கு ஒரு பெரிய ஒரு லிஃப்ட், ஒரு பெரிய ஒரு ப்ரமோஷன் கண்டிப்பாக உண்டு. ஆனால் மெயின் விஷயம் என்னென்னா, இதில் நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய ராசிகள் சொல்லியாச்சு. இப்போ பிரச்சனைக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு சொன்னோன்னா மெயினாக நீங்கள் பார்த்துக்க வேண்டியது கன்னி, ரிஷபம், மகரம் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மெயினாக பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகள் நிறைய அந்த ஐப்பசி மாதத்தில் நம்ம கேள்விப்படுறோம். நீச்சம் பெறக்கூடிய சுக்கிரன், அதில் சனி வக்கரமாக வேற இருக்கிறது. இப்போ தான் சூரியன் கிளம்பி அங்கே போயிருக்காரு. ஸோ பெண்கள் மிக கவனமாக இருக்கணும். மெயினாக ஆஸ்பத்திரியில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சம்பவங்கள், தப்பான விஷயங்கள், உணவுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரக் அலர்ஜி ஆர் சுக்கிரன் அப்படின்னா கோல்டு, சுகர் மாத்திரை, இதில் தான் ஏதாவது பிரச்சனை வந்து அது வந்து கொஞ்சம் லைசன்ஸ்லாம் ரத்து பண்ணக்கூடிய நிலைமைகள் கண்டிப்பாக ஏற்படலாம். புதன் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனாக இருக்கனால லேடிஸ் ஹாஸ்டலில் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டில் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே ஐப்பசி மாதத்தில் ஓரளவுக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும்னு தான் சொல்லலாம்.
எந்தெந்த ராசிகளுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் அது எடுத்துக்கிறதுல சில சந்தேகங்கள், சில பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்தா மெயினாக சிம்மத்துக்கு, மேஷத்துக்கு, தனுசுக்கு கன்ஃபியூஷன் நிறைய இருக்கும் இந்த மாதம். பார்த்துக்கணும். உடம்பு ஹெல்த் லைட்டாக கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய நிலைமைகள் வீட்லேயும் சரி வெளியும் சரி பார்த்துக்கணும்னு சொல்லக்கூடியது துலாம் ராசி நண்பர்கள் முதல் இடத்துல இருக்கீங்க, உடம்பை பார்த்துக்கணும். மிதுன ராசி நண்பர்களும் சரி கும்பராசி நண்பர்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் சூரியன், செவ்வாய், புதன் திரிகோணத்தில் ராகு உட்காரும்போது வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்லேயும் பிரச்சனை ஆகலாம். சம்டைம்ஸ் ஒரு சில பேருடைய வீட்டில் கீழே விழுகிறது, சம்டைம்ஸ் சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது, சில பேருடைய வீட்டில் சின்ன சின்ன சர்ஜரிஸ் மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த ஐப்பசி மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு ஐப்பசி மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு பார்க்கக்கூடிய நிலைமைகளில் மிக முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது ஆலயங்கள் வழிபாடு செய்வது. எங்கே போகணும்? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை போய் தரிசனம் பண்ணும் பொழுது எல்லாருக்குமே நன்மைகள் நடக்கும். ஒருத்தருக்கு ரெண்டு தான் கிடையாது, எல்லாருக்குமே நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட். ஸோ இப்போது ஐப்பசி மாதத்தில் லக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், பணம் நல்லா வரும் சார் ஐப்பசியில் அப்படின்னு சொன்னால் மிதுனத்துக்கு நல்லா பணம் வரும், ஷோராக வரும். வேலையில் ஒரு பெரிய லிஃப்ட் கிடைக்கும் துலாத்துக்கு. எதிர்பாராத ஒரு திடீர் மகிழ்ச்சியினால சந்தோஷம் கொடுக்கறதுங்கிறது பேசிக்கலாக கும்பத்துக்கு. இந்த மூன்று ராசிகளுக்கு நல்லா பணம் வரும். ப்ரமோஷன் ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு திடீர் ப்ரமோஷன், ஒரு லிஃப்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. வீடு வாங்கக்கூடிய பிராப்தம்னா மீனம், விருச்சிகம், கடகம் கண்டிப்பாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பூர்வீக சொத்துக்கள் வர்றதுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய மனசுல கூடிய சங்கடங்கள் நிவர்த்தியாகும். வீட்டில் பெரியவங்க ஒன்று சேருவாங்க, அம்மா அப்பாவுடைய ஆதரவு கிடைக்கும், அம்மா அப்பா நம்ம கூட திரும்பி பேசுறது, பசங்க நம்ம கூட திரும்பி பேசுறது, அந்த உறவுகள் வந்து மறுபடியும் புதுப்பிக்கக்கூடிய அட்டாச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் மிக முக்கியமாக சொன்னோன்னா எகெயின் ஃபார்மில் வரக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபத்துக்கு, மகரத்துக்கு, கன்னிக்கு, விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, அதே மாதிரி மீனத்துக்கு, இந்த 6 ராசிகளுக்கும் உறவுகள் மேம்படும். அமேசிங்காக இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நிறைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பேசிக்கலாக நிறைய சந்தோஷம் இருக்குது. கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுங்க கண்டிப்பாக இந்த ஐப்பசி மாதத்தில். அப்படின்னா அது யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா மிக முக்கியமாக மகர ராசி நண்பர்களுக்கு, ரிஷபராசி நண்பர்களுக்கு, கன்னிராசி நண்பர்களுக்கு, விருச்சிகம், கடகம், மீனம், இந்த 6 ராசிகளுக்கு பொதுவாகவே நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் தைரியமாக இருக்கலாம், எதையாக இருந்தாலும் நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருதுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ எல்லாருக்குமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். ஸோ ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமான ஒன்றை நான் சொல்ல மறந்து விட்டேன், தயவு செய்து புரிஞ்சுங்க. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அத்தனை பேரும் காவேரியில் போய் நதிநீர் ஆடுவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா துலா மாசத்துல துலா ஸ்நானம் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியம். அதில் மிக முக்கியமாக பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மாத்ருகாரகன் சந்திரன்னா தண்ணீர், சந்திரன்னா அம்மா, மாத்ரு காரகன்னு சொல்லக்கூடிய அம்மா வழியில வந்திருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு நீங்க வேண்டிட்டீங்கன்னா இந்த துலா மாசம் கண்டிப்பா காவேரியில நதி நீர் ஆடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சூப்பரா இருப்பீங்க. ஒரு தானமும் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஒரு பசுமாட்டுக்கு ஏதாவது தானம் பண்றது, முடிஞ்சா பிராமணாளுக்கு, நான் சொல்றது வேதத்துல யார் இருக்காங்களோ, புரோஹித்யம் பண்றாங்களோ, சுவாமிக்கு பூஜை பண்றாங்களோ அவர்களுக்கு தானம் பண்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு ஐப்பசி மாதம் எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நல்லா கொண்டாடுங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கட்டும். எல்லா மங்கள காரியங்களும் உங்கள் வீட்டில் கடுக்கடுக்காக நடக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். விசேஷமான நிறைய நல்ல பலன்கள் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்த. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.